சத்துவமான சத்தியங்கள். இன்றைக்கு யோசுவா புஸ்தகம் 7வது அதிகாரம் 5வது வசனத்துக்கும் 8ஆம் அதிகாரம் 25வது வசனத்துக்கும் இடையில ஒரு ட்ரூத் இருக்குது. அதை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். யோசுவா 7:5 36 பேர் மரித்து போனாங்க அப்படின்னு எழுதியிருக்கு. யோசுவா 8:25 12,000 பேர் மரித்து போனார்கள்னு இருக்கு. என்ன அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரிகோவை வீழ்த்துவதற்கு, எரிகோவை ஜெயிப்பதற்கு ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படி இந்த பட்டணத்தை பிடிக்கும் போது சாபத்தீடானதை எதையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. பரிசுத்தமானதை தேவனுடைய பொக்கிஷத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்றாரு. ஆண்டவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருக்கும் போயாச்சு. அவங்க எல்லாருமே நேர்த்தியா அந்த காரியத்தை செய்து முடிச்சு எரிகோவை பிடிச்சிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு மனுஷன் அந்த இராணுவத்துல சேனையில சாபத்தீடை எடுத்துட்டான். தேவனுக்கு பரிசுத்தமானதையும் எடுத்துக்கொண்டான். அதை தன்னுடைய கூடாரத்தில் கொண்டு போய் புதைச்சு வச்சான். தன்னுடைய பண்டம்பாடிகளுக்குள்ள மறைச்சு வச்சான் அப்படின்னு சொல்லி யோசுவா 7ஆம் அதிகாரம் 11வது வசனம், யோசுவா 7ஆம் அதிகாரம் 19, 20, 21 வசனங்கள்ல வாசிக்க முடியும். அவன் தான் ஆகான். இப்படி சாபத்தீடானதை எடுத்ததுனால என்ன விளைவு நடந்ததுன்னு கேட்டா, யோசுவா 7ஆம் அதிகாரத்துக்கு நீங்க வரும்போது 6ஆம் அதிகாரத்தில் எரிகோவை அவர்கள் வீழ்த்தி விடுகிறார்கள், எரிகோவை பிடித்துக் கொள்கிறார்கள். 7ஆம் அதிகாரத்தில் அடுத்த பட்டணத்துக்கு விரோதமா போகணும். அந்த பட்டணத்துக்கு பேரு ஆயி. எரிகோவை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து இன்ஸ்ட்ரக்ஷனை பெற்றுக்கொண்டு அவர் சொல்ல சொல்ல காரியங்களை செய்த யோசுவா இந்த 7ஆம் அதிகாரத்துல ஆயி பட்டணத்துக்கு விரோதமா போகும்போது மட்டும் ஆண்டுடைய சமூகத்துல காத்திருக்கல, அவருடைய சமூகத்துல வீழ்ந்து கிடக்கல, அவர் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்றதை அவன் கவனிக்கல. மக்களை போய் வேவு பார்க்க சொல்றான். வேவு பார்த்துட்டு வந்தவங்க சொல்றாங்க, 2000 3000 பேர் போனா போதும், சீக்கிரமா நாம் அதை நகரை பிடிச்சிக்கலாம், சின்ன பட்டணம் தானு சொல்லி அவர்கள் யோசுவாவை கொஞ்சம் மதி இழக்க பண்ணினார்கள். யோசுவா அந்த மக்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு அவன் யுத்தத்தை செய்கிறான். ஸோ அப்படி தேவனுடைய சகாயம் இல்லாமல், தேவனுடைய வழிநடத்துதல் இல்லாமல், உதவி இல்லாமல் யுத்தம் பண்ண போனதுனால 36 பேர் செத்து போனாங்க. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பெருங்கூட்டம் மக்கள் மரித்து போனது யோசுவாவுடைய மனதை மிக வேதனைப்படுத்தியது. ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் போய் வீழ்ந்து கிடந்தான். தன்னுடைய சட்டைகளை கிழித்து கொண்டான். துக்கத்தோடு வீழ்ந்து கிடந்தான். ஆண்டவர் அவனோடு பேசினார், எழும்பு, இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்ப்பா, நான் உங்களை காட்டி கொடுப்பேன்னு சொல்லி ஒவ்வொரு கோத்திரம் கோத்திரமா வர சொன்னா ஒரு கோத்திரம் முன்குறிக்கப்பட்டது. கோத்திரத்துல சில குடும்பங்களை வர சொன்னா ஒரு குடும்பத்தை கர்த்தர் முன்குறித்தார். ஒரு குடும்பத்துல ஒருத்தனை மாட்டினான், அவன் தான் ஆகான். கரெக்டா யோசுவா அவனை பார்த்து கேட்டான். வசனம் 7ஆம் அதிகாரம் 19, 20, 21 உன் தேவனை மகிமைப்படுத்து, என்னெல்லாம் பண்ணன அப்படின்னு கேட்டா அவன் என்னெல்லாம் செஞ்சேன்னு சொன்னான். அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் கல்லெறிஞ்சு கொன்னாங்க, சுட்டரித்து போட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த மேடு, அந்த உயர்ந்த இடம், கல்லெறிஞ்ச இடம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு அந்த வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவன் வெறுக்கிற சாபத்தீட சரி செஞ்ச பிறகு, தேவனுக்கு இஷ்டமில்லாத காரியத்தை அவங்க சரி செஞ்ச பிறகு, சீர்படுத்திய பிறகு ஆண்டவர் மீண்டும் அவர்களுக்கு வெற்றி தருகிறார். எந்த ஆயி பட்டணத்துல 36 பேர் செத்து போனாங்களோ அதே ஆயி பட்டணத்துல இவங்க சைடு 36 பேர் முதல்ல செத்து போனாங்க. இப்போ அந்த சைடு 12,000 பேர் இறந்து போனாங்க அப்படின்னு நாம் 8ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவன் நம்மை நடத்தி நாம் செல்கிற அந்த பாதை மிகவும் ஆசீர்வாதமான பாதையா இருக்கும். கர்த்தர் உங்களை நடத்துகிறார் என்றால் நீங்க நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள், தோல்வி இருக்காது. இங்கே முதலாவது தேவனுடைய வழிநடத்திப்பு இல்லாமல் ஆயி பட்டணத்துக்கு விரோதமாக யோசுவா சென்றதுனால 36 பேர் இழக்க வேண்டியிருந்தது. இப்பொழுது தேவனுடைய வழிநடத்துதலின்படி அவன் யுத்தத்துக்கு போன போது எதிர் இராணுவத்திலிருந்து கிட்டத்தட்ட 12,000 பேர் மரித்து போனார்கள். தேவ பிள்ளைகளுடைய கை ஓங்கிற்று, ஆயி பட்டணத்தை பிடித்து கொண்டார்கள். உங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு சொன்னா முதலாவது தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து அவருடைய டைரக்ஷனை நம்ம பெறணும். அந்த டைரக்ஷன் கிடைச்சா போதும், நாம் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். மற்றொரு சத்துவமான சத்தியங்கள் என்ற நிகழ்ச்சி மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். May God bless you.